தமிழ் வழியே சிறந்தது என்று பேசுவதற்காக வருகிறார் எமது மாணவர் சிவகுமார்.
தீர்ப்பை தீர்க்கமாய் வழங்க வந்திருக்கும் நடுவரவர்களுக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் பாசமிகு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நடுவரவர்களே, ஆங்கிலத்தில் மேற்கோளை கூறும்போது ஒரு உற்சாகம் பிறக்கிறது என்று கூறினார் எம் எதிரணியினர். நான் கூறுகிறேன், இன்னும் தமிழ் மொழியில் கூறி பாருங்கள், உற்சாகத்துடன் ஒரு உயிரும் பிறக்கும் என்பதை நீங்கள் அறிய முடியும். மேலும் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு மட்டுமே அரசு பணிகளில் அதிக முன்னுரிமை வழங்கப்படுகிறது. மேலும் சில பெற்றோர்கள் சமூகத்தில் பெருமை பாராட்டி கொள்ள வேண்டும் என்பதற்காக தன் குழந்தை புரிந்து படிக்காத அல்லது புரியாமல் மனப்பாடம் மட்டும் செய்து படிக்கிறது என அறிந்தாலும் மற்றவர்களுக்கு தன் குழந்தையின் பிரச்சனையை உணராது தொடர்ந்து அதே தவறினை செய்து வருகின்றனர். அதனால் நமது நாட்டில் பல்வேறு துறைகளில் அசுர வளர்ச்சி பெற வேண்டிய நாம் இன்னும் அதனை செய்ய முடியாது தவிக்கிறோம். எப்போது நாம் நமது தாய்மொழியாம் தமிழ் வழியில் கல்வி கற்றிட நமது குழந்தைகளை நாம் அனுமதிக்கிறோமோ அப்போது நமது நாடு ஒரு புதிய ஆற்றல் பெறும், உலக நாடுகளை வியக்க வைக்கும் விந்தைகள் செய்திடும். எனவே இனியாவது நமது பெற்றோர்கள் பிள்ளைகள் புரிந்து படித்தால் மட்டுமே குழந்தைகள் பெரிய அளவில் சாதனை செய்ய முடியும் என்பதை உணர்ந்து தாய்மொழி வழி கல்விக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அறம் வளர்க்கும் அமுத மொழி ஆதியில் தோன்றிய மொழி, இளமை குன்றா மொழி, ஈடில்லாத தொன்மை மொழி. ஆகவே நடுவரவர்களே, இத்தகைய சிறப்புடைய தாய்மொழி வழி கல்வியே சிறந்தது என தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் வழியில் படித்தவர்கள் மட்டுமே அரசு பணிகளில் முன்னுரிமை பெற்று அதிக பணிகளில் சேர்ந்துள்ளனர் என்று எமது மாணவர் சிறப்பாக பேசிச் சென்றார்.